செல்ல குழந்தையே, நீ அழுத காலம் எல்லாம் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் கனவிலும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. அந்த தருணம் இப்பொழுது வந்து விட்டது. உன்னிடத்தில் ஓடி வந்து முதலில் சொல்வது எனக்கு அத்தனை பெரும் மகிழ்ச்சியை இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயம் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் சரியாக தெரிந்து கொண்டிருக்கின்றாய் என்றால் உனக்கான நன்மைகள் என் உன்னை தேடி வருகின்ற என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தாண்டி ஏதோ ஓரளவிற்கு ஒரு நிலையை அடைந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளைக்கு நாளைய விடியலின் பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். அப்பன் சொல்கின்ற இந்த இரண்டு பேர் என் பிள்ளையை மனநிறைவான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்றுதான் இத்தனை காலமும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு கிடைத்த விஷயம் நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ உனக்காக மாற்றி விடுவதாக இப்பொழுது பெற்று கொள்ளப் போகின்றாய் என்பதுதான் உண்மை. உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு இப்பொழுது எல்லாம் தெளிவாக புரிய தொடங்கியிருக்கிறது. நிச்சயமாக நமக்கு நல்லதை கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வருகின்றது அல்லவா? இந்த நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை தேவைகளையும் இப்பொழுது எடுத்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். வேண்டிய சூழ்நிலை இப்பொழுது உனக்கு வந்திருக்கின்றது. என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளை பற்றியும் நம் தெளிவாக புரிந்து கொண்டு நடந்து கொண்டு இருக்க வேண்டும். அத்தனை விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் நம்முடைய தெய்வங்களை நமக்கு பொறுப்பாகி விடுகின்றது. நல்லது நடந்தால் தெய்வத்தின் பெயரை சொல்வதில்லை, கெட்டது நடந்தால் தெய்வம் நமக்கு இதனை நடத்தி கொடுத்து விட்டதே என்று சொல்லி வருத்தப்படுகின்றோம். அப்படியானால் தெய்வம் உன்னை தேடி வந்து உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் பொழுது அதை நீ சரியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு உனக்கான நன்மையை நீ செய்திருக்க வேண்டும் அல்லவா? எல்லாவற்றையும் எல்லா சூழ்நிலையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கான நன்மையை எல்லாம் சரியாக பெற்று கொள்ள வேண்டும். இனியும் காலம் முழுவதும் அழுது கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. உன்னுடைய அழுகையை கண்டால் இந்த அப்பன் எனக்கு நிச்சயமாக மிகுந்த வேதனையும் வருத்தமாக ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மையை கொடுக்க வேண்டும் என்று எப்பொழுதுமே உன்னை காயப்படுத்த நான் நினைப்பது கிடையாது. அப்படி என்றாலும் கூட அது உன்னை நல்ல வழிப்படுத்துவதற்காகத்தான், உனக்காக நல்ல சூழ்நிலையை உருவாக்குவதற்குத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுக்காதபடி என்று என்றென்றைக்கும் நீ நினைத்து விட்டதெல்லாம் தெளிவாக பெற்று கொள்வார் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளையே, இரவு நேரத்தில் எத்தனையோ தேவையில்லாத எத்தனையோ விஷயங்கள் வந்து குவிந்து கிடக்கிறது. இந்த விஷயத்தை முதலில் நீ எடுத்து வெளியே அனுப்ப வேண்டும் என்று உனக்கு தெரியவில்லை. எத்தனை விஷயத்திற்கு முதலில் தீர்வு கிடைக்க வேண்டும் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்பொழுதும் எந்த தீர்வும் கிடைக்காமல் இருக்கின்ற பொழுது எதை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவாக இருக்கின்றது? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் உன்னை தேடி வரும். நீ ஒரு வாழ்க்கையை விட்டு விட்டு உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை ஆசையும் அத்தனை விஷயங்களும் எல்லாம் நான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கொடுத்து இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் உனக்கு பெற வேண்டும் என்று நீ நினைப்பது எல்லாம் முழு மகிழ்ச்சியோடு தந்திருக்கின்றேன். எதையும் அரைகுறையாக கொடுக்க வேண்டும் என்று கட்டாயத்திற்காக நான் ஒருபோதும் உனக்கு கொடுக்கவில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுக்கிறது என்றால் இதிலிருந்து நீ பெற நினைப்பது எல்லாம் என்னவென்று சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை கண் கலங்கி நிற்காமல் என்ன நடந்தாலும் அது நமக்கானதுதான். நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். மிக பெரிய நன்மை எல்லாம் கிடைக்கப் போகின்றது என்றால் அது யாரால் தெரியுமா? நாளைய விடியலில் உனக்கான எல்லா நன்மையும் உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக பெற்று கொள்ளப் போகின்றாய் என்பதை மறந்துவிடாதே என்று சொல்லி வருத்தப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாயானால் இப்பொழுது எல்லாம் மாறிவிட்டது. இப்பொழுது இந்த சூழ்நிலை எல்லாம் மாறிவிட்டது. இங்கே பல திருப்பங்கள் பல விஷயங்கள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது.
உன்னோடு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக பெற்று எப்பொழுதும் உன்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொள்ள தயாராக இருக்கின்றது. இந்த அப்பன் உன் இல்லத்துக்குள் ஒரு சேர இருக்கக்கூடிய ஒரு நாள் நாளைய விடியல். அப்படியானால் இதனை நீ எப்படியாவது மாற்ற வேண்டும் என்று நினைவில் வைத்திருக்க வேண்டிய நேரம் இப்பொழுது. உனக்கென நான் என்ன செய்ய வேண்டும், என்ன விஷயங்களை உனக்கு நடத்தி தர வேண்டும், ஒவ்வொரு உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்வழிப்படுத்தி கொடுக்கும். கையில் கிடைக்க இத்தனை பிறகும் என் பிள்ளை நீ பெருமூச்சு விடுவாய் அல்லவா? எத்தனை துன்பத்திற்கு பிறகு பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி என் பிள்ளை நீ இப்பொழுது நிம்மதியாக இருந்து கொண்டு இருக்க வேண்டும். இந்த நேரம் உனக்கு கொடுத்தது ஒவ்வொரு நன்மைகளும் நீ என்னவென்று நன்றி சொல்ல பழக வேண்டும். என் குழந்தையே, பொதுவாக இப்பொழுது இருக்கின்ற மனிதர் எல்லாம் நன்றியினை சொல்வது கிடையாது. நீ வெளியேறத்தான் நினைக்கின்றாயோ, மற்றபடி செய்ததை பெரிய விஷயம் என்று சொல்லி யாருக்கும் நன்றி சொல்ல இங்கு எல்லோரும் பழகுவதில்லை. நீ செய்கின்றாய் என்று சொல்லவில்லை, உனக்கு கூட இந்த அனுபவம் உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கிறது. எந்த நம்பிக்கையில் ஒருவருக்கு உதவி செய்தோமோ அந்த நம்பிக்கையில் அவர் பொய்யாக்கும்படி உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. உண்மை உன் வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்களை கொடுத்தது உண்மை. இதையெல்லாம் தாண்டி இப்பொழுது நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு சாதகமாக நீ மாற்றிவிட வேண்டும். நாளைய விடியலில் இந்த அப்பனை நீ எப்பொழுதும் நினைத்து, நாளைய மத்தியத்தில் நீ இந்த அப்பனையும் அப்பனுடைய விநாயக பெருமானையும் நினைத்து நாளைய இரவுக்குள் அவர்களுக்கு தீபத்தை ஏற்றி வழிபட்டாயானால் நிச்சயமாக அத்தனை பேரு அதிர்ஷ்டமும் உன்னை தேடி வரும். அவருடைய ஆசிகளும் அன்பும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விட்டுவிட மாட்டாய். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ விட்டுவிட மாட்டாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பேற்பட்ட கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் வந்திருக்கின்றது, எப்பேற்பட்ட துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் வந்திருக்கின்றது. இதையெல்லாம் தாண்டி உனக்கு பல நன்மைகள் கிடைத்திருக்கிறது என்பதனை நீ நினைவில் கொண்டு பெருமகிழ்ச்சியோடு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் நீ தாண்டி உன் வெற்றியை பெறக்கூடிய தருணம் இந்த நேரம் உனக்கு நிறைவாக இருக்கிறது என்றால், இதுவரை கூடிய நாட்களில் நீ நினைத்த மந்திரத்தை நினைத்து மகிழ்ச்சியை ஒட்டுமொத்தமாக பெற்றுக்கொள்வாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியாத காரியம் என்று ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் இந்த வாழ்க்கை என்று. ஏனென்றால் உனக்கு கிடைக்கக்கூடிய மன நிறைவான விஷயங்கள் இனிமேல் அதுவெல்லாம் எந்த சந்தேகமும் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். இந்த சந்தேகமும் இல்லாமல் என் நண்பன் என்று இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்கள் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். என் குழந்தையே, நான் இருந்து நடத்துகின்ற விஷயம் எல்லாம் நீ மனதார பெற்று கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லாம் உனக்கு சாதகமாக அமையும் என்று உன்னை தேடி வருகின்றார் என்பதை உன் நினைவில் இருக்கட்டும். இந்த அப்பன் உன்னை உனக்காக எல்லா விஷயத்தையும் கொண்டு உன்னை தேடி வருகின்றார் என்பதை உன் மனதில் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக. இந்த அப்பன் உனக்காக என்றும் அன்போடு உன் வாழ்க்கையை நடத்தக்கூடிய மாற்றங்களை நீ பெறுவதற்காகவும் தான் என்பதை உணர்ந்து விட்டால் என் பிள்ளை நீ நினைத்ததெல்லாம் சாதித்து விட வேண்டும். உன்னை நினைத்து வெற்றியை எல்லாம் நிச்சயமாக பெற்றுவிட வேண்டும். உன்னோடு இருந்து நானும் அதற்காக உனக்கு உறுதுணையாக நிற்கின்றேன் எனும்பொழுது எந்த சூழ்நிலையிலும் இதனை என் பிள்ளை நீ தவிர மனதார எப்பொழுதும் வாழ்க்கையை உன் வசமாக்கி நீ வைத்து கொள்ள வேண்டும். என் செல்ல பிள்ளையே, நீ என்னுடைய பிள்ளை என்பதை நீ மறந்து விடாதே. பிறந்த குழந்தை என்பதை புரிந்து இடமில்லாமல் என்பதற்காக இவர்கள் வேண்டும் என்றே போடுகின்ற நாடகம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டங்களை தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மை இனி உன்னை தொடரும். எல்லா உன் வசமாகும். நிம்மதியாக உறங்கி உனக்கான நல்ல சந்தர்ப்பங்களை உனக்கான நேரத்தை நீ எப்பொழுதும் விட்டு விடாதே. இந்த அப்பனுடைய வாழ்க்கையில் நான் அப்பன் உன்னோடு எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றேன். என் பிள்ளைக்கு எந்த விதமான ஆபத்தும் வராமல் உன்னை காத்து வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ மீட்டு எடுத்து என் செல்ல குழந்தை இந்த அப்பன் உன்னுடைய ஆசீர்வாதங்களை எப்பொழுதும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பனுடைய ஆசீர்வாதங்களை நீ பெற்றுக்கொண்டு மனமகிழ்ச்சியாக இருந்து விட்டாலே போதும். இந்த அப்பன் எப்பொழுதும் உனக்காக எல்லா விஷயத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றேன் என்றால் எல்லாம் உன் வசமாகும் என்பதை, எல்லாம் உன்னுடைய நேரம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.